ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் கார்காஸ் கதை ரோடு உங்களுக்கு சொந்தம் இல்லை. ஒருத்தர் காலையில் ஏஞ்சிச்சு பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு ஓரமாக அந்த ஆட்டோவை கொண்டு வந்து வீட்டு வாசலில் வந்து ஒரு பக்கெட்டி தண்ணியை எடுத்துட்டு ஊற்றி கழுவிட்டு இருந்தாராம். எல்லாருமே அந்த வண்டியை பார்த்துட்டு உத்தி உத்தி போனாங்க. ஒரு பைக்குக்காரங்க வந்து சொன்னாங்கன்னா, ஏன்பா கொஞ்சம் ஓரமாக வச்சு கழுவ வேண்டியது தானே அப்படின்னு கேட்டாராம். இங்கே பாரு, இது என் வீடு, என் வாசல், நான் இங்கே தான்டா வச்சு கழுவுவேன்னு சொன்னாராம். அந்த ஆட்டோ நான் உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், ஆனால் அந்த ரோடு பொது சொத்து, அதனால் அந்த ரோடை நீங்கள் மறைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அதுதான் எனக்கு தெரியும், நீ உன் வாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு போன்னு சொன்னாராம். இந்த பைக்குக்காரரும் போயிட்டாராம். இந்த பைக்குக்காரர் போனோன்னே கொஞ்ச நேரம் கழுவிட்டு அது மாட்டி ஆட்டோ ஓரமாக விட்டு போய் சாப்பிட போனாராம். சாப்பிட போனோன்னே பெரிய சத்தம். சரி அது ஏதாவது பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாராம். பெல் அடிச்சுதான். போய் யாருன்னு பார்க்க சொன்னாங்களா வீட்டாங்களாம். யாருன்னு பார்த்தோன்னே, ஏங்க உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார், வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரு அப்படின்னு போய் பார்த்தா, ஓடி போய் பார்த்தாராம். பார்த்தா அவங்க அப்பா தான் வழுக்கி விட்டு, அந்த ஆட்டோக்காரரோட அப்பா வழுக்கி விட்டு கீழே விழுந்தாராம். காலையில் தண்ணி ஊற்றி கழுவுனார்ல, அப்போதைக்கு ஒரு பைக்குக்காரர் வந்தார். அந்த பைக்குக்காரர் சொன்னாராம், நான் காலையிலே சொன்னேன்ல நடு ரோட்டில் தண்ணி ஊற்றி கழுவாதீங்கன்னு, ஓரமாக வச்சு கழுவ வேண்டியது தானே, இப்போ பாருங்க உங்கள் அப்பாவே கீழே விழுந்திருக்காரு, அந்த தண்ணி வழுக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இனிமேல் ஓரமாக வச்சே கழுவுறேன்னு சொல்லிட்டு இந்த அவங்க அப்பாவை தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சாராம். இந்த கதையில நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஆட்டோ, பைக்கு, இந்த பஸ்ஸு அதெல்லாம் அவங்க சொந்தமாக இருக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் வச்சு கழுவுறீங்கள்ல அந்த ரோடு பொது சொத்து, அதனால் யாருக்குமே இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாக வச்சு வண்டியை கழுவுங்க. நடு ரோட்டில் கழுவுறதுனால நீங்களே கூட சில நேரத்தில் வழுக்கி விட்டு விழலாம்.
எங்கே கழுவுனாலுமே உங்கள் வீட்டுக்கு அந்த சைடோ இல்லை வீட்டு உள்ளேயோ வீட்டு பார்க்கிங் பண்ணுற இடத்துலையோ அதை போல் ஓரமாக வச்சே பண்ணுங்க. நடு ரோட்லேயோ கழுவாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் படியை தொட்டுங்க. பாய் பாய்.